அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய வேட்பாளர் பார்த்தசாரதி அவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளதை தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமாகிய திரு எடப்பாடியார் அவர்களின் அறிவுறுத்தலின்படியும் தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு ஆதிராஜாராம் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி நூத்தி பதினைந்தாவது வட்டத்தில் தேர்தல் பணிகளை தென்சென்னை மாவட்ட எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளரும் நூத்தி பதினைந்தாவது வார்டு தேர்தல் பொறுப்பாளருமாகிய ஆர் பி செல்வகுமார் அவர்களின் தலைமையில் தேர்தல் பணிகளை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பாக முகவர்களும் கட்சி தொண்டர்களும் செயல் வீரர்களும் தேர்தல் பணிகளை துவக்கினர். தமிழக தேர்தல் ஆணையம் வழங்கியுள்ள வாக்காளர் பட்டியல்களை சரிபார்ப்பது, எண்பத்தைந்து வயதிற்கு மேற்பட்டோருக்கான தபால் வாக்குகளை தேர்தல் ஆணையத்தின் விதிகளின்படி சேகரிப்பது, வாக்காளர்களின் பெயர் மாற்றம் மற்றும் இடமாற்றங்களை சரிபார்த்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி வேட்பாளராகிய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் வேட்பாளர் திரு பார்த்தசாரதி அவர்களுக்கு வாக்குகளை சேகரிப்பதற்கான பணிகளை சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி நூத்தி பதினைந்தாவது வட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல் வீரர்களும் தொண்டர்களும் கட்சி நிர்வாகிகளும் துவங்கியுள்ளனர்.
தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட மாவட்ட செயலாளர் கழகத்தை அமைப்பு செயலாளர் கொண்ட அன்புக்குரிய அருமையான ஆதிராஜாவின் ஆணைக்கிழங்க இன்றைக்கு திருவல்லிக்கேணி பகுதி நூத்தி பதினைஞ்சாவது வார்டில் வாக்காளர் லிஸ்டை கொண்டு போய் வீடு வீடாக அவருடைய முகவரியை இருக்கிறாரா இல்லையா என்ற அந்த முகவரியுடைய ஆய்வு செய்து, அது மட்டும் இல்லாமல் எண்பத்தைந்து வயதுக்கு மேலாக இருக்கக்கூடியவர்களுக்கு வீட்டிலே வாக்களிக்க வேண்டும். அந்த யாரா எண்பத்தி ஐந்து வயதுக்கு மேலே இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் அந்த நம்முடைய கமிட்டியில் இருக்கின்ற பூத்து கமிட்டி நம்பர்கள், வட்டக்கழகத்துடைய பொறுப்பாளர்கள், நிர்வாகி அனைவரும் வீடு வீடாக சென்று அந்த குறிப்பினை எடுத்து வந்து கொடுத்ததுக்கு பின்னாலே அதை மாவட்ட கழக செயலாளர் அன்புக்குரிய அருமையான ஆதிராஜா அவர்கள் வழங்கி அந்த வாக்காளர் லிஸ்டை யார் எண்பத்தைந்து வயசுக்கு உள்பட்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு வாக்குகளை வீட்டிலே அழைத்து செல்வது, ஓட்டு போடுவதற்கு ஏற்பாடாக இன்றைக்கு கழக தோழர்கள் இன்றிலிருந்து கழக பணியை வீதி வீதியாக ஆற்றிருக்கின்றார்கள். நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி அவருக்கு ஆணைக்கிழங்க இன்றைக்கு இந்த தென் சென்னை, இன்னைக்கு மத்திய சென்னையில் தேமுதிகவுடைய வேட்பாளர் அறி அறிவித்திருக்கிறார்கள். திரு பார்த்தசாரதி அவர்களை வேட்பாளர் அறிவித்தார்கள். அவர்களை அறிவித்ததுக்கு பிறகு அவரை வெற்றி பெற செய்வதற்கு நாங்கள் கழக தோழர்கள் இன்றிலிருந்தே பணியை துவங்கிவிட்டோம். வீடு வீடாக சென்று அந்த வாக்காளர் லிஸ்டை எடுத்து அதில் யார் இருக்கிறார்கள் யார் இல்லை என்று குறிப்பிட்டு வாக்குகள் சாவடிக்கு சென்று அவர்கள் வாக்கு செலுத்துவதற்கு நாங்கள் பணிகளை ஆற்றிருக்கின்றோம். இந்த மத்திய சென்னையில் நிற்கப்பட்டிருக்கின்ற நம்முடைய வேட்பாளர்களை வெற்றி பெற செய்வதற்கு நாங்கள் உறுதியாக இருந்து பணியாற்றுவோம் என்பதை இந்த வட்ட கழகத்தினுடைய நிர்வாகியின் சார்பாகவும் பகுதி கழகத்தினுடைய நிர்வாகியின் சார்பாகவும் அனைத்து நிர்வாகியும் ஒன்று சேர்ந்து கழகப் பணியை ஆற்றுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த நிகழ்வின் பொழுது தென் சென்னை மாவட்ட எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளரும் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியின் நூத்தி பதினைந்தாவது வட்ட தேர்தல் பொறுப்பாளருமாகிய ஆர் வி செல்வகுமார் அவர்களின் தலைமையில் திருவல்லிக்கேணி மேற்கு பகுதி கழக செயலாளர் பி வி சீனிவாசன் அவர்களும், பகுதி கழக அவைத்தலைவர் ஐஸ் ஹவுஸ் மா மோகன் அவர்களும், பகுதி கழக இணைச் செயலாளர் மலர்கொடி சேகர் அவர்களும், நூத்தி பதினைந்தாவது கிழக்கு வட்ட கழக செயலாளர் தாடி பி ராஜா அவர்களும், நூத்தி பதினைந்தாவது மத்திய வட்ட கழக செயலாளர் பார்த்தாஸ் கே கிருஷ்ணமூர்த்தி அவர்களும், நூத்தி பதினைந்தாவது மத்திய வட்ட தேர்தல் மேற்பார்வையாளர் ஆர் சிற்றரசு அவர்களும், நூத்தி பதினைந்தாவது கிழக்கு வட்ட தேர்தல் மேற்பார்வையாளர் ஆர் சுந்தரி அவர்களும், நூத்தி பதினைந்தாவது மத்திய வட்ட தேர்தல் மேற்பார்வையாளர் ஏ அக்பர் அவர்களும், நூத்தி பதினைந்தாவது வட்டத்திற்குட்பட்ட R Sekar, M Saraswathi, M Vimala, P Vijayalakshmi, Gayathri, G Arjunan, A Felix Raj, V Boopathi, Dinesh, Ramesh, P S Mani மற்றும் கழகத்தின் செயல் வீரர்கள் வாக்காளர் பட்டியல்களை சரிபார்ப்பது, எண்பத்தி ஐந்து வயதிற்கும் மேற்பட்ட முதியோர்களின் தபால் வாக்குகளை சேகரிப்பது உள்ளிட்ட தேர்தல் பணிகளை மேற்கொண்டுள்ளனர்.